அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் நலப்பள்ளி கொளத்துப்புதூர். இது திருப்பூரில் இருக்குங்க. இவங்க பாருங்க, இந்த அக்கா தான் இந்த தோட்டம் வச்சுருக்காங்க. ஸ்கூலில் எப்படிலாம் என்னென்ன செடியெலாம் வச்சுருக்காங்கன்னு இப்போ இவங்களே சொல்லுவாங்க. அக்கா சொல்லுங்க, என்னென்னலாம் வச்சுருக்கீங்க சவுண்டா?
இங்கே பாரு பாப்பா, இங்கே பரங்கிக்காய் கொடி போட்டிருக்கோம்.
ம்,
காய்கறி தோட்டம் போட்டோம், காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க.
எங்கே காயை காணோம் பாருங்க. ஸ்கூலை எவ்வளோ அழகாக தோட்டம்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்க. பரங்கிக்காய் வந்திருக்கு, எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கு. அடுத்த இடத்துக்கு போவோம். பாருங்க, புளிச்சக்கீரை, தக்காளி, வெண்டைக்காய், எலுமிச்சை கன்று,
எலுமிச்சை மரம், எலும் சங்குப்பூ,
சங்குப்பூ,
மரவள்ளிக்கிழங்கு,
மரவள்ளிக்கிழங்கு. பாருங்க, இதுக்காக ஒரு எப்படி பராமரிச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. இதுக்குள்ள போய் பார்க்கலாம் என்னென்னலாம் இவங்க போட்டிருக்காங்கன்னு.
கத்திரிக்காய் செடி,
பாருங்க, கத்திரிக்காய் செடி
சோளக்கருது, சோளக்கருது,
பார்த்தீங்களா, அழகா க்யூட்டாக சோளக்கருதுலாம் வந்திருக்கு. பாருங்க, கத்திரிக்காய் செடியெல்லாம் எவ்வளோ அழகா ஸ்கூலை எவ்வளோ நீட்டாக பராமரித்து தோட்டம் மாதிரி பார்த்துருக்காங்க பாருங்க.
வாழை, பப்பாளி,
வாழைக்கன்று, பப்பாளி பாருங்க, நல்லா கொலை கொலையா எவ்வளோ இதுவாக இருக்குன்னு
சீத்தா,
பாருங்க. சீத்தா மரம், ஜாதி மல்லி பாருங்க.
பூ,
அங்கேயும் கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்க
இதுக்கும் கத்திரிக்காய், மாதுளை, கத்திரிக்காய், மாதுளை,
பாருங்க. கத்திரிக்காய், மாதுளை. வாங்க அடுத்தது பாருங்க, இங்கேயும் சோளக்கருது, துளசி, மிளகாய் செடி, மண் தக்காளி கீரை, பூவு.
மணத்தக்காளி கீரை,
பாருங்க, கொய்யாக்காய் செடி பாருங்க, அழகு பூக்கள் செடிலாம் வச்சுருக்காங்க.
குரோட்டன்ஸு,
இங்கே பாருங்க, நெல்லிக்காய் மரம் பாருங்க, பூக்கள், அழகு பூக்கள்.
நெல்லிக்காய், பூச்செடி,
எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தாங்க. இவங்க தான் பராமரிக்கிறாங்க. அப்பல இருந்து இவங்களே தான் பராமரித்து இவ்வளோ செடி பாருங்க. அவங்க வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் பார்த்து.
நித்திய கமலம், நித்திய கமலம், நித்திய கமலம்,
எது நித்திய கமலமா,
சுண்டைக்காய்,
சுண்டக்காய்,
பாதாணிக்காய் மரம், பாதாணிக்காய் மரம்,
என்ன மரம்க்கா? எது பாத இது?
பாதாணி,
ஆ, பாதாம், பாதாம் காய் மரம்,
இது புரோட்டன்ஸு.
குரோட்டன்ஸா.
ஆ
அப்புறம் முருங்கை மரம், அழகு செடி.
இது வந்து அது என்னது சுடுதண்ணி கூட வச்சுருக்கேன், மறந்து போச்சு.
இது பாருங்க எவ்வளோ செடிங்க. நான் இந்த ஸ்கூலில் தாங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஒர்க் பண்ணேன்.
முருங்கை,
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தாங்க டெம்பரவரி டீச்சராக நான் இருந்தேன் இந்த ஸ்கூலில் தான். இந்த அக்கா அப்போலேருந்து இப்படியே தான் ஒரு ஒரு செடியாக பாதுகாத்து.
பலா மரம், பலா மரம்,
பலாமரம்,
இது செண்பகப்பூ,
செண்பகப்பூ, பாருங்க, வாழைக்கன்று, வாழை, கொய்யாக்காய் பாருங்க எப்படி பராமரிச்சிருக்காங்கன்னு
மரவள்ளிக்கிழங்கு, வாழை, கொய்யா, கீழே தக்காளி செடி இங்கெல்லாம் வச்சது.
பாருங்க.
தக்காளி கன்று,
பாருங்க, தோட்டம் மாதிரி எப்படி அழகா செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. கடையிலேயே எந்த திங்ஸும் வாங்க தேவையில்ல போல இருக்கு. இந்த அக்காவே எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க.
இதுதான் நித்திய கமலம்,
பாருங்க, வாழைக்கன்று, பப்பாளி.
வாழை, பப்பாளி,
இடமே விடலை செல்வி அக்கா, ஒரு இடத்த கூட விடவே இல்லை. பாருங்க, அது எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
மாமரம், மாமரம், நவாப்பழம்,
பாருங்க, மாமரம் இருக்கான், ஆ
மாமரம், நவாப்பழம்,
நவாப்பழம்,
இது பூவரசன்,
பூவரசு பாருங்க.
சீதாமரம், இது சீதாமரம், பப்பாளி, பப்பாளி.
இங்க பாருங்க, சீத்தா மரம், பப்பாளி, எவ்வளோ வகை மரங்கள்லாம் பார்த்துட்டீங்க நீங்களே.
இங்க பாருங்க நார்த்தங்காய்,
நார்த்தங்காய், அங்கே இருக்கிற நம்ம எலுமிச்சக்கன்று பார்த்தோம். இங்க நார்த்தங்காய், கொய்யாக்காய் பாருங்க.
நார்த்தங்காய், கொய்யாக்காய், கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு.
பாருங்க, பிஞ்சு விட்டுருக்கு கொய்யாக்காய். இந்த அக்கா ஒரு குட்டி விவசாயம் பண்ணிட்டாங்க.
கருவேப்பிள்ளை,
ஒரு சின்ன கண்ணை ஒரு பாருங்க, கருவேப்பிலை செடி அங்க பாருங்க.
கருவேப்பிள்ளை, அது சீத்தா, இதெல்லாம் ஆ
இங்க பாருங்க, மரவள்ளி கிழங்கு பாருங்க. கருவேல கருவேப்பிலை செடியெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. வீட்டில் கூட கண்டிப்பா இந்த அளவுக்கு யாருமே பாதுகாக்க மாட்டாங்க. ஆனா இவங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சதுல இருந்து எப்பயுமே எங்கேயாச்சும் ஒரு செடி இருந்தா இவங்க விடுறதே இல்லை. எல்லாத்தையும் நட்டதுக்கு தண்ணி ஊற்றி பாதுகாப்பு பண்ணி, அப்பல இருந்து நான் வந்து ஒர்க் பண்ணி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல ஆகுது. அப்பயும் இந்த அக்கா என்ன இந்த செடி வைக்கிறது, வெடி எங்கேயாச்சும் எங்கே செடி பார்த்தாலும் சரி அதை பிடுங்கிட்டு வந்து இதில் வச்சிடுறது ஸ்கூல்ல.
மாதுளை, மாதுளை.
பாருங்க, இங்கேயும் மாதுளம்பழம் செடி, வேப்பிலை மரம். ஸ்கூல்ல பாருங்க எல்லாருமே மரம் வளர்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அக்கா ஒரு தோட்டத்தையே ஒரு குட்டி விவசாயமே பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இந்த வேலை செய்யறதுக்கு இந்த அக்கா வந்து கஷ்டப்படவே மாட்டாங்க. வந்து சாப்பாடு ஆக்கி போட்டோம் போனோம்லாம் கிடையாதுங்க. இது அவங்க வீடு மாதிரி நினச்சி இந்த தோட்டம் ஃபுல்லாக பாருங்க உருவாக்கியிருக்காங்க. எப்படி நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க இடத்த. இந்த மரம் செடி கொடிகள் எல்லாமே இவங்க வச்சது தாங்க, எதுவுமே வேற யாரும் வச்சது கிடையாது. எல்லாமே இவங்க உருவாக்குனது தான். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த சைடு வந்தோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லிடுங்க. எப்படி ஹெல்ப் பண்றாங்க பாருங்க, எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஸ்கூலுக்கு சுயநலம் இல்லாமல் வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி ஆயமாங்களுக்கு எல்லாருமே என்கரேஜ் பண்ணுங்க. பாய் சொல்லுங்கக்கா.
பாய்.